ஒரு உறவில் வந்து இப்போ காதல் வந்து முறிவு ஏற்படும் போது சிலர் சொல்லிக்காமலே பிரிய பிரிய நினைப்பாங்க. பேச இப்போ ஒரு உறவு காதல் ஏற்படுதுன்னா பேசின பேசினதுனால தான் அந்த உறவே ஏற்படுது, பேசித்தானே அந்த உறவு ஏற்படுது. பேசாமல் அந்த உறவு எப்படி ஏற்படும்? அப்போ பிரிவுன்னு ஏற்படும் போது நீங்கள் பேசித்தான் பிரியணும். பேசாமலே ம பிரிவுன்னு வரும்போது மட்டும் பேசாமலே பிரியக்கூடாது. பிரியும் போதும் நம்ம இங்கே ஒழுங்காக அதற்கான காரணத்தை சொல்லணும். ஏன் வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு உறவு தேவைப்பட்டது? இப்போ காதல் காதல் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த உறவு ஏன் தேவைப்பட்டது? அப்போ அதுக்கான காரணங்களை சொல்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால் எனக்கு உங்களை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட காரணங்களை சொல்லிவிட்டு அதனால தான் நான் உங்களை காதலிக்கிறேன் அப்படின்னு சொ சொல்கிறாங்க. அதுவே பிரியணும்னு நினைக்கும் போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சொல்லிக்காமலே பிரிய பார்ப்பாங்க. அந்த மாதிரி சொல்லிக்காமலே வந்து பிரியக்கூடாது. பிரியும் போதும் தகுந்த காரணத்தை சொல்லிட்டு தான் பிரியணும். ஏன் பிரிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்காமலே வந்து அது வந்து என்னது சொல்கிறது, ஒரு ஒரு விருந்தினர் வீட்டுக்கு வரோம், அவங்க வரவேற்கிறாங்க, அப்புறம் பேசுகிறீங்க. வீட்டை விட்டு வெளியே போகும்போது சொ அந்த விருந்தினர் வீட்டு வீட்டில் உள்ளவங்ககிட்ட சொல்லிக்காமலே அந்த விருந்தினர்கள் வெளியே போனாங்கன்னா எப்படி இருக்கும்? போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லணும்ல, கிளம்புறேன் டைம் ஆயிடுச்சு, ஏதோ ஒரு காரணம் சொல்லணும்ல, அப்புறம் பார்க்கலாம் இன்னொரு நாள் வரேன் அப்படின்னு ஏதோ ஒரு காரணம் சொல்லணும்ல. சொல்லிக்காமலே வந்து இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு வரும்போது நல்லா பே அவங்க வரவேற்பாங்க அந்த வீட்டில் உள்ளவங்க விருந்தினர்களை. விருந்தினர்கள் எல்லாம் அவங்க வீட்டில் உள்ளவங்ககிட்ட நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க. அப்புறம் சாயந்தரம் ஆச்சு அப்படின்னா சொல்லிக்காமலே அந்த வீட்டில் உள்ளவங்ககிட்ட சொல்லிக்காமலே அந்த விருந்தினர் கிளம்பி போவாரா? போனால் அது எப்படி நாகரிகம் கிடையாது. அதை பற்றி அந்த அந்த வீட்டில் உள்ளவங்களும் கவலைப்படலான்னு வச்சுக்கோங்க. அந்த விருந்தினர் வந்து வந்தார் போனார், அதை பற்றி அவங்களும் கவலைப்படலை, சொல்லிக்காமலே போயிட்டார் அப்படின்னா அந்த வீட்டில் உள்ளவங்களும் கவலைப்படலைன்னா இப்போ ரெண்டு பேருக்குமே நாகரிகம் தெரியலைன்னு தான் அர்த்தம். அதனால் ஒரு உறவுன்னா எப்படி நம்ம வந்து உறவை ஏற்படுத்திக்கும் போது நம்ம எப்படி பேசுகிறோமோ பேசித்தான் அந்த உறவை ஏற்படுத்துகிறோம். ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகமாகி பேசி பழகி அப்படித்தான் அந்த உறவு வலுப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த உறவை வந்து சொல்லிக்காமலே பிரிய நினைக்கிறது இருக்குல்ல, அது தப்பு. அதனால் பிரியும் போதும் அதற்கான காரணங்களை சொல்லணும். காரணங்களை சொல்லி தகுந்த முறையில் முறையான வழிமுறைகளை பின்பற்றி தான் ஒரு உறவிலிருந்து விடுபட நீங்கள் உறவை முறித்து கொள்வது உங்களுடைய உரிமை. ஒரு காதலாக இருந்தாலும் சரி, கல்யாணமாக இருந்தாலும் சரி, உறவை தொடர்வதும் உறவை உறவை ஏற்படுத்தி கொள்வது, உறவை தொடர்வது என்பது உங்களுக்கு உரிமை. அதே மாதிரி உறவை முறித்து கொள்வதும் உங்களுடைய உரிமை தான். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் உறவை முறிச்சிக்கலாம், ஆனால் தகுந்த காரணம் சொல்லணும். காரணம் சொல்லாமல் அந்த உறவை முறித்து அப்படியே சொல்லிக்கொள்ள சொல்லிக்காமல் கொள்ளிக்காமல் நீங்கள் போயிட்டே இருக்கக்கூடாது. சொல்லாமல் கொள்ளாமல் அந்த உறவுலேருந்து விடுபட நினைக்கக்கூடாது. தகுந்த காரணங்களை நீங்கள் சொல்லணும். அதுதான் வந்து நாகரிகம். அந்த அடிப்படையில் தான் இந்த விவாகரத்தெல்லாம் ஏன் ஏற்படுத்துகிறாங்க? ஒரு கணவன் மனைவி வாழ்கிறாங்க, பிரியணும்னு நினைக்கும்போது அப்படியே போய் கிளம்பி போக வேண்டியதுனே, அப்படிலாம் போகக்கூடாது. நாலு பேர் முன்னாடி தான் நீங்கள் கல்யாணம் பண்ணீங்க. அதே மாதிரி பிரியும் போதும் நாலு பேர் முன்னாடி முறையான காரணங்களை சொல்லி எல்லாரும் எல்லாருடைய ஒப்புதலையும் பெற்று அந்த தகுந்த வழிமுறையை பின்பற்றி தான் அந்த விவா விவாகரத்தை அவர்கள் பெறுகிறார்கள்.
அப்போ இது திருமண உறவுக்கு மட்டும்தான் அந்த விவாகரத்து சொல்லி, அப்போ காதலுக்கு இது சரி பொருந்தாது பொருந்தாதா? ஏன்னா காதலில் தான் கல்யாணத்தில் சொல்லுவாங்க, தகுந்த காரணங்களை சொல்லிக்கிட்டு நான் பிரிஞ்சு போகிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் காதலில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா கல்யாண உறவு இங்கே அங்கீகரிக்கப்படுகிறது, காதல் உறவு என்பது இங்கே அங்கீகரிக்கப்படவில்லை. அதை பதிவு செய் ப பதிவு செய்து காதலிக்கவில்லை. அதனால தான் வந்து காதலில் பார்த்தீங்கன்னா சொல்லிக்காமலே பிரிய பார்ப்பாங்க. திடீர்னால அப்படியே பேச்சை அப்படியே கட் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா காதலுக்கு இங்கே வந்து அங்கீகாரம் கிடையாது. இவர் என்னை இவர் என்னை ஏமாற்றிட்டார், அல்லது இவர் என்கிட்ட வந்து திடீர்னால பேச்சை நிப்பாட்டிட்டார், அல்லது இவ இவள் வந்து என்னை இவ வந்து திடீர்னால என்கிட்ட பேச மாட்டேங்கிறா அப்படின்னு யார்கிட்டையும் போய் நம்ம புகார் கொடுக்க முடியாது. ஆனால் கல்யாணத்தில் வந்து என் மனைவி என் கூட சேர்ந்து வாழ மாட்டேங்கிறா, அல்லது என் கணவன் என் கூட சேர்ந்து வாழ மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் கொடுக்க முடியும். அதனால் திருமண உறவில் வந்து பிரிவு நிகழும்போது அதை வந்து முறையான வழிகளை பின்பற்றி தான் அவங்க பிரிகிறாங்க. ஏன்னா திருமண உறவுக்கு இங்கே அங்கீகாரம் இருக்குது, மதிப்பு இருக்குது, அது பதிவு செய்யப்படுகிறது சட்டப்பூர்வமாக, அது பதிவு செய்யப்பட்டு அந்த திருமண உறவு என்பது கடை கடைபிடிக்கப்படுகிறது. ஆனால் வந்து காதல் உறவுக்கு இங்கே அங்கீகாரம் கிடையாது. காதலுக்கு வந்து இங்கே பெ பெரும்பான்மையான மக்களிடம் ஆதரவு கிடையாது. காதலிக்கக்கூடாதுன்னு சொல்லுகிற ஒரு வாழ்க்கை முறை தான் பெரும்பாலான உலகத்தில் பெரும்பாலான இடங்கள் அப்படி தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது காதலில் பிரிய பிரியும் போது சொல்லிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. காதலிக்கணுங்கிற அவசியமே இல்லை. கா அப்படி இருக்கும்போது நீ காதலில் பிரியும் போது நீ சொல்லிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சொல்லிக்கலைன்னா யாரும் போய் புகார் கொடுக்க முடியாது. இவர் என்ன காதலிச்சுட்டு இப்போ திடீர்னால பேச மாட்டேங்கிறாரு, பழகிட்டு இப்போ வேற ஒருத்தரோட பழகுறாரு அப்படின்னு எங்கேயுமே புகார் கொடுக்க முடியாது. ஏதாவது குழந்தை வயிற்றுல உடல் உறவு வச்சு அதனால் குழந்தை ஏற்பட்டுச்சுன்னா காதலர்கள் அப்போ வேணால் இந்த குழந்தைக்கு க இந்த இவர இவரோட பழகி எனக்கு வயிற்றுல குழந்தை உருவாயிடுச்சு போய் இப்போ அப்படி வேணால் ஒரு பெண் புகார் கொடுக்கலாம். அப்போ தான் ஒரு புகார் கொடுத்தா அதை ஏற்றுப்பாங்க. மற்றபடி இவர் என்ன காதலிச்சார், இப்போ இவர் என்ன என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு, அது மாதிரி இவ என்கிட்ட காதலிச்சா இப்போ ஃபோன் அடித்தா எடுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு நாம் காதலிச்சார் இப்போ பேச மாட்டேன்றாரு, இவ காதலிச்சு நல்லா பேசிகிட்டு இருந்தா இப்போ ஃபோன் அடித்தா எடுக்க மாட்டேன்றா அப்படின்னு நம்ம எங்கேயும் போய் புகார், பத்து நாளாக ஃபோன் அடிக்கிறேன் இவ எடுக்கவே மாட்டேன்றா அப்படின்னு புகார் கொடுக்க முடியாது எங்கேயும். ஏன்னா காதல் இங்கு காதல் என்கிற உறவு இங்கு பதிவு செய்யப்படுவதில்லை, அதற்கு அங்கீகாரம் இல்லை, அதற்கு வரவேற்பு இல்லை மக்களிடம். அதனால் நீ சொல்லிக்காமலே பிரிஞ்சிடுறது. சில பெரும்பாலான காதல் அப்படி தான், பிரியும் போது சொல்லிக்காமலே பிரிஞ்சிடும். இப்போ சேரும்போது ஆகா ஓஹோன்னு பேசுவாங்க, நீ நல்லா இருக்க, ஒன்று எனக்கு பிடிச்சிருக்கு அப்படி இப்படின்னு என்ன பேசுவாங்க. அப்போ பிரியும் போது சொல்லிக்காமலே அந்த நம்பரை பிளாக்கில் போட்டு அடுத்த காதலை தொடங்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ அது வந்து அந்த காதலுக்கு அந்த காதலை வந்து சமூகம் அங்கீகரிக்கப்படாததால் அது போன்ற நாகரிகமற்ற நடைமுறைகள் இங்கு காதலின் போது கடைபிடிக்கப்படுகிறது. அது தவறு.